அறிவாற்றல் என்ன கூடுதல் குறைச்சோம் குறைச்சல் அப்படின்னா, கூடுதல் என்றால் அதிகம் நபர்களை கவரக்கூடிய ஒரு சாமர்த்தியசாலி அல்லது அதிகம் பணம் ஈட்டக்கூடிய வழிமுறைகளை தெரிந்த சாமர்த்தியசாலி. இதுதான் வாழ்க்கையில் வெற்றி தோல்வி, வெற்றியாளனாகவும் தோல்வியாள தோல்வியாளராகவும் நம்மை சித்தரிக்கும் விஷயங்கள். நீங்கள் சில சமயங்களில் ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு சிறிய ஆலோசனை நடைபெறுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்தில் நாம் ஒரு விஷயத்திற்கு ஆம் என்று சொல்வதற்கும் இல்லை என்று மறுப்பதற்கும் நம்முடைய சிந்தனை சக்தி கொண்ட அந்த மூளைதான் காரணமா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் எனது பதில். எப்பொழுதும் உங்களுடன் இருக்கும். அது எது? அதை வச்சு தான் நீங்கள் ரீப்ரோக்ராம் பண்ண முடியும். அதை நீங்கள் அந்த இது தெரிஞ்சுக்கிட்டால் ரீப்ரோக்ராம் பண்ணிடலாமா அப்படின்னா, நீங்கள் எங்கு உங்கள் மனதை கட்டுப்படுத்தி உங்களுக்கு விருப்பமான திசையில் அந்த மனதை செலுத்த விரும்புகிறீர்களோ அதற்கு சில பயிற்சிகள் சொல்வார்கள். தியானம் செய்யுங்கள் அல்லது இதற்கென்று சில மன பயிற்சிகள் இருக்கிறது என்று சொல்வார்கள். அந்த பயிற்சிகள் உங்களுக்கு கைகூட வேண்டுமாயினும் கூட உங்களுக்கு அந்த சக்தி இருக்க வேண்டும். ரீப்ரோக்ராம் பண்ணக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட இருக்கணும். முதல்ல உங்கள் பிரெயின் ரீப்ரோக்ராம் பண்ண முடியுமானா முடியும். தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மனிதர்கள் Pre-programmed Computers, அதாவது முன்பே முன் தீர்மானிக்கப்பட்ட கணினிகள் போன்றவர்கள் அப்படின்னு ஒரு சொல்லாடலில் பேசு பொருளில் பல அத்தியாயங்களை கடந்து வந்திருக்கிறேன். இந்த அத்தியாயத்தில் ரீப்ரோக்ராம் your computer, அதாவது ஒரு கணினி தான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய உடல், நம்முடைய உடல் ஏற்கனவே புரோகிராம்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வாழ்வியல் நிகழ்வுகள் நமக்கு பதிவு செய்ய ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு விட்டது. அந்த மூளை இயங்கும் விதமும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. ஒரு சக்தியின் கட்டுப்பாட்டுக்குள் அந்த மூளையினுடைய அலைவரிசை வந்து விடுகிறது என்பது போன்ற ஒரு பொருள்பட பல அத்தியாயங்களை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய முந்தைய அத்தியாயங்களில் கண்டால் நான் இதுவரைக்கும் என்ன பேசியிருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு அத்தியாயமுமே நீங்கள் தனித்தனியாகவும் பார்த்துக்கலாம். இருந்தாலும் சற்று கூடுதல் புரிதலுக்காக சொல்கிறேன். சரி, இப்போது ரீப்ரோக்ராம் your computer. நமக்காக ஒரு கம்ப்யூட்டர் வாங்கியிருக்கோம். அந்த கம்ப்யூட்டருடைய மென்பொருள், ஹார்ட்வேர்ஸ் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் உதவுது. அதுக்கப்புறம் கால அந்த சூழலுக்கேற்ப நமது தேவைகளுக்கு ஏற்ப ரீப்ரோக்ராம் பண்ணுவோம் நம்ம கம்ப்யூட்டர்ஸை. அது மாதிரி ரீப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு நமக்கு நம்மளுடைய வாழ்வியலில் ஒரு இடம் இருக்கிறதா, அப்படி ஒரு ஸ்பேஸ் இருக்கா, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா, அப்படி நம்மளால் செய்ய இயலுமா, ரீப்ரோக்ராம் பண்ண முடியுமா? ரீப்ரோக்ராம்னா என்ன? வாழ்வியல் விதியவே மாற்றி விடுவதா? ஏனென்றால் நான் இந்த இந்த பேசு இந்த தலைப்பில் நான் பேசக்கூடிய இந்த தலைப்பில் நான் பேசு பொருளாக இருக்கக்கூடிய இந்த இதில் ரொம்ப நான் அண்டர்லைன் பண்ணி வந்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, மனிதர்கள் ப்ரீ program பண்ணிட்டாங்க. உங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடியும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. நீங்கள் யாரை சந்திக்க வேண்டும், என்ன படிக்க வேண்டும், அல்லது படிக்க வேண்டுமா வேண்டாமா, என்ன தொழில் செய்ய வேண்டும், படித்து வேலைக்கு செல்பவரா, எதுவாக இருந்தாலும் அது ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போது யார் இதை உட்காந்து program பண்ணுறது? நம்ம ஒரு கம்ப்யூட்டர் அப்படின்னா யார் program பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க, அவங்க எங்கே இருக்காங்க, அல்லது அந்த சக்தி எங்கே இருக்குது, அது எதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன லாங்குவேஜில் நம்மளுடைய program எழுதுது, நம்ம அதன் ஏ அதனுடைய இயங்குவியல் அந்த விசையோடு சேர்ந்து நாம் எப்படி நகர்த்தப்படுகிறோம். எல்லாம் ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ்னால் எங்கேருந்தோ கமாண்ட் வருது, அந்த கமாண்டை ஏற்றுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் அதுக்கு பொருள். அப்படின்னா நமக்கு ஒரு மூளை என்ற பௌதீக பொருளும் அந்த மூளையில் ஏற்படக்கூடிய அனுபவங்களும் அனுபவங்கள் அறிவாகவும் ஞானமாகவும் மாறக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் என்னென்று சொல்வது, அப்படித்தானே நம்மளுடைய வாழ்க்கை நிர்மாணிக்கப்படுகிறது என்று கேள்விகள் எழலாம். சிலருக்கு அறிவாற்றலில் சற்று கூடுதல் குறைச்சலான விஷயங்கள் இருக்கும். அறிவாற்றல் என்ன கூடுதல் குறைச்சோம் குறைச்சல் அப்படின்னா, கூடுதல் என்றால் அதிகம் நபர்களை கவரக்கூடிய ஒரு சாமர்த்தியசாலி அல்லது அதிகம் பணம் ஈட்டக்கூடிய வழிமுறைகளை தெரிந்த சாமர்த்தியசாலி. இதுதான் வாழ்க்கையில் வெற்றி தோல்வி, வெற்றியாளனாகவும் தோல்வியான தோல்வியாளராகவும் நம்மை சித்தரிக்கும் இரண்டு விஷயம், சித்தரிக்கும் விஷயங்கள் மெயினாக. அதாவது இதுதான் முதன்மையானது. நீங்கள் எத்தனை பேருக்கு உதவி, அதாவது இயலாதவர்களுக்கு, சக மனிதர்களுக்கு நீங்கள் எத்தனை எத்தனை பேருக்கு ஒரு உதவியாள உதவியாக இருந்தீர்கள், ஊக்க சக்தியாக இருந்தீர்கள், அல்லது யாருக்கு நீங்கள் வாழ்க்கையில் நல்லது பண்ணியிருக்கீங்க, இது மாதிரி பொதுவான கேள்விகள் அடங்கி அதில் ஒரு பதில்களை வைத்து உங்களை வெற்றியாளராகவோ தோல்வியாளராகவோ இந்த சமூகம் தீர்மானிக்காது. காரணம், தற்கால சமூகம் அமைக்கப்பட்டிருப்பது பொருளாதாரம் சார்ந்த வெற்றிகள். நாம் நன்கு படித்திருக்க வேண்டும். படித்திருந்தால் மட்டும் போதாது, அந்த படித்த படிப்பை பயன் பணமாக மாற்றும் தந்திரம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த தந்திரமும் மட்டும் பத்தாது, அந்த பணத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு சாமர்த்தியம் வேண்டும். தக்க வைத்துக் கொண்டதை அடுத்த சந்தி சந்ததியருக்கு கடத்தி செல்ல வேண்டும். இதையெல்லாம் உங்கள் மைண்டில் ஏற்கனவே program பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் செய்ய முடியுமா, அல்லது இதை செய்யறதுக்கான கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட தான் இருக்கா, இதுதான் இப்போ கேள்வி. இது எதுவுமே நம் கையில் இல்லை, ஏற்கனவே தீர்மானித்த அந்த சக்தியின் கையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அப்படின்லாம் எதுவும் கிடையாது, நாம் தோன்றியதும் ஒரு எதாச்ச ஒரு எதேச்சையான விஷயம்தான். ஒரு அறிவியல் விளைவுகள் விளைவுகள் தான் மனிதன் பிறப்பதற்கும் பரிணாம வளர்ச்சி, அதாவது ஒரு விலங்கிலிருந்து பரிணாமம் அடைந்து மனிதனாக வருவதற்கும் ஒரு உயிரியல் பரிணாமம் தான் காரணம். இது இயற்கையோடு சம்மந்தப்பட்டது. இதற்கும் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது, அது நமக்குள் எல்லா ப்ரோக்ராம்லையும் பண்ணும். அந்த சக்தியினுடைய பிடியில் தான் நம்முடைய மனம், அதாவது ஆள் மனம் மற்றும் மூளை தனது கட்டுப்பாட்டில் வைத்து அதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். அந்த சக்தி தான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஒரு பக்கம். சரி, இப்போ நான் திரும்ப விஷயத்துக்கு வரேன். ரீப்ரோக்ராம் your computers. Reprogram பண்ண முடியுமா? அப்படி பண்ணுற வாய்ப்பு இருக்கா? அப்படி பண்ணுனா அது எவ்வளவு நாளைக்கு தாங்கும்? கேள்விக்குறி. ஒருத்தர் ஒருத்தருடைய வாழ்க்கையை முற்றிலும் புரட்டி போடக்கூடிய சக்தி எது என்று சக்தி ஒன்று உண்டு என்று என்னுடைய கா இதை நம்ம சேனலில் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தேன். நீங்கள் சில சமயங்களில் ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு சிறிய ஆலோசனை நடைபெறுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்தில் நாம் ஒரு விஷயத்திற்கு ஆம் என்று சொல்வதற்கும் இல்லை என்று மறுப்பதற்கும் நம்முடைய சிந்தனை சக்தி கொண்ட அந்த மூளைதான் காரணமா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் எனது பதில். உங்களை சுற்றி ஒரு சக்தி வட்டம் இருக்கிறது. அது நேர்மறை உணர்வுகளை அலைவரிசையை கொண்ட சக்தியாக இருக்கிறதா, அல்லது நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கைக்கு எதிர்மறையான சக்தியை கொண்ட ஒரு அலைவரிசையாக இருக்கிறதா, சக்தி சுட்சமாக இருக்கிறதா என்பதை அது உங்களுடைய வாழ்வியல் தான் உங்களுக்கு உணர்த்தும். இப்போ பாருங்க, ஒரு விஷயத்தை நீங்கள் உடனே முடிவெடுத்துட்டீங்க. ஆனால் ஏன் நம்ம இந்த கேள்விக்கு ஆமான்னு சொல்லிட்டு வந்தோம்? சில இடங்களில் இல்லை என்று மறுப்பதற்கு சரியான ஒரு பயிற்சி இல்லாத காரணத்தினால் எந்த ஒரு விஷயத்திற்கும் மறுப்பதற்கும் இல்லை என்று சொல்வதற்கும் ஒரு ஒரு சில மன பயிற்சிகள் வேண்டும், மனப்பக்குவம் வேண்டும். அது இல்லாதனால் நாம் ஆம் என்று சொல்லிவிட்டு வாழ்க்கையில் சில தருணங்களில் நோன்னு சொல்கிற போல எஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த எஸ் அப்படிங்கிறதுக்கு இசைஞ்ச மாதிரி நம்ம வேலை அதை ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணி கடைசியில் நம்ம பேர் கெடுத்து தான் மிச்சமாக இருக்கும். நோன்னு சொல்லியிருக்கலாம் இதுக்கு அப்படின்னு சில தருணங்கள் இருக்கும். இப்போ இந்த ரெண்டுமே சொல்கிறதுக்கு உங்களை சுற்றி இருக்கும், உங்களை சூழ்ந்து இருக்கும் உங்களுடைய என்ன சக்தி, அதாவது எந்த சக்தி உங்களை இயக்குகிறதோ, எது உங்களுடைய வாழ்வியலை தீர்மானித்து ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் செதுக்கியதோ அந்த சக்தி தான் உங்களை ஆம் என்று சொல்ல வைத்ததும் அல்லது மறுப்பதற்கும் காரணம். ஆம் எஸ்ன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டவங்களும் இருக்காங்க. அதை எஸ்ன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் நோன்னு சொல்லி இழந்தவர்களும் இருக்காங்க. இந்த ரெண்டுமே வைத்து நம்ம ஒரு ஆங்கிலத்தில் உண்டு, how to say no is art of say no, அல்லது இல்லை என்று மற மறுதளிக்கும் ஒரு கலை, the art of say no அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆம் இல்லை அப்படிங்கிற பதில்களை நாம் சொல்றதுக்கு கூட அந்த புறசக்தி தான் காரணமாக இருக்குது என்பதுதான் என்னுடைய அனுபவம்.
நீங்கள் புத்திசாலித்தனமான பதில்களால் உங்கள் வாழ்க்கை நிரம்பி இருக்கிறதா? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பண்ணி பாருங்க. உங்கள் புத்திசாலித்தனம் தோற்ற இடங்களில் நீங்கள் எதை வைத்து அதை நிறைவு செய்வீர்கள்? மிக மிக அருமையாக திட்டமிடப்பட்டு மிக சிறந்த தொழில்நுட்பத்துடன் வானை நோக்கி செலுத்தப்பட்ட விண்கலங்கள், ராக்கெட், செயற்கைக்கோள்கள் பாதி வழியிலேயே வெடித்து சிதறியதும் இருக்கிறது, வெற்றிகரமாக உலவிக் கொண்டிருக்கிறதும் இருக்கிறது. இந்த இரண்டிற்கும் இரண்டுமே வந்து அறிவியல் வல்லுநர்களால் அல்லது அறிவியல் ஆராய்ச்சியாளர்களால் செய்யப்பட்ட விஷயம்தான். ஆனால் இதில் ஏன் இத்தனை குழப்பங்கள் வருகிறது? குழப்பம் அல்ல, ஏன் இந்த மா விளைவுகள் மாறுபட்டு வருகின்றன? சிலருக்கு திருமணங்களில் இப்படி நடந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு அவர்களுடைய காதல் இளமை பருவத்தில் ஏற்பட்ட காதலில் அப்படி போன்ற ஆம் இல்லை என்ற பதில்கள் மாறி மாற்றி சொன்னதுனால ஏற்பட்ட விளைவுகள் இருக்கலாம். சில ஆம் என்ற பதில்கள் நீங்காத தடயங்களை நம் வாழ்வியலில் இட்டுச் செல்லும். சில நோ என்ற பதில்கள், இல்லை என்ற நம் பதிலால் நாம் எதையோ இழந்துவிட்ட ஒரு சங்கதி கூட நமக்குள் இருக்கும். ஆக இரண்டிற்கும் காரணம் நாம் அல்ல, நம்மை சொல்லியிருக்கும் சக்தி. அந்த சக்தியை ஏன் அப்படி சொல்ல வைக்க வேண்டும்? அதற்கு ஏன் இந்த வேலை என்றால் உங்களை எப்பொழுதும் சூழ்ந்திருக்கும், எப்பொழுதும் உங்களுடன் இருக்கும். அது எது? அதை வச்சு தான் நீங்கள் ரீப்ரோக்ராம் பண்ண முடியும். அதை நீங்கள் அந்த இது தெரிஞ்சுக்கிட்டால் ரீப்ரோக்ராம் பண்ணிடலாமா அப்படின்னா, நீங்கள் எங்கு உங்கள் மனதை கட்டுப்படுத்தி உங்களுக்கு விருப்பமான திசையில் அந்த மனதை செலுத்த விரும்புகிறீர்களோ அதற்கு சில பயிற்சிகள் சொல்வார்கள். தியானம் செய்யுங்கள் அல்லது இதற்கென்று சில மன பயிற்சிகள் இருக்கிறது என்று சொல்வார்கள். அந்த பயிற்சிகள் உங்களுக்கு கைகூட வேண்டுமாயினும் கூட உங்களுக்கு அந்த சக்தி இருக்க வேண்டும். ரீப்ரோக்ராம் பண்ணக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட இருக்கணும். முதல்ல உங்கள் பிரைன் ரீப்ரோக்ராம் பண்ண முடியுமானா முடியும். முடியும் என்பதும் உங்களுக்கு உங்களுக்கு அந்த program செய்யப்பட்டிருக்கும். சில கம்ப்யூட்டர் நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் அது வந்து மேற்கொண்டு அந்த இதை ரீப்ரோக்ராம் பண்ண முடியாது. அப்படி சில கம்ப்யூட்டர்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். காரணம் கேட்டால் அந்த மென்பொருள் அப்டேட் இல்லைன்னு சொல்லுவாங்க. இறுதி வார்த்தை என்னன்னு புரியுதா? அப்டேட் காலத்திற்கு சம தகுந்தாற்போல் தங்களை தகவமைத்து கொள்ளும் எந்த உயிரினமும் தான் நீண்டூடி வாழும். காலத்திற்கு தகுந்தாற்போல் தங்களை வடிவமைத்துக் கொள்ளும் மனம் அல்லது செயலாற்றல், இது இவர்கள் மட்டும்தான் ரீப்ரோக்ராம் செய்ய முடியும். இதான் ரீப்ரோக்ராம். மறுபதிவுகள், மாற்றியமைக்கப்பட்ட பதிவுகள், மீள் உருவாக்க பதிவுகள், எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி பதிவுகள் தான் நம்மளது வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லும்.
நாம் ஒரு சக்திக்குட்பட்ட, அல்லது கம்ப்யூட்டர் பாஷையில் சொல்ல போகிறா இருந்தால் ஒரு பாஷைக்கு, ஒரு ஒரு லாங்குவேஜுக்கு நாம் கட்டுப்பட்ட கம்ப்யூட்டர்கள் தான். ஒரு சில லாங்குவேஜஸ் என்ன, கணினியில் நிறைய லாங்குவேஜ் இருக்குது. கணினிக்கென்றே தனியான தனியான ஒரு கம்ப்யூட்டர் லாங்குவேஜே தனியாக இருக்குது. அதுக்கு அந்த மொழியில் சொன்னால் தான் அது சூப்பர் கம்ப்யூட்டராக இருக்கும், ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும், ப்ராசஸ் பா நல்லா வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. ரோம், ரேம் இரண்டு பகுதிகள் இருக்கும். நமக்கும் அப்படித்தான். அன்றாட நிகழ்வுகளை பதிவு செய்து கொள்ள பதிவு செய்து ஒரு மெமரி ஞாபகத்தில் கொண்டு வரும் ஒரு பகுதி. ஆழ்மன பகுதிகள். ஆழ்மன பகுதிகள் என்ன எல்லாம் ஞாபகத்தில் இருக்கும்? நீங்கள் பேசின மொழி, நீங்கள் மன்னிக்கணும், நீங்கள் கற்றுக்கொண்ட மொழி. நீங்கள் சைக்கிள் ஓட்ட படிச்சிருந்தீங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் சைக்கிள் ஓட்டுவீங்க. நீச்சல் பயின்று இருந்தால் நீச்சல் எந்த வேணாலும் உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் நீச்சல் மறக்காது. இதெல்லாம் ஆழ்மனம் பதிவு செய்து கொண்டது. ஆனால் ஒரு கடைக்கு செல்கிறீர்கள், இந்த பொருள்களை வாங்க வேண்டும், இது இந்த விலைக்கு வாங்க வேண்டும் என்பதெல்லாம் தற்காலிக ஞாபக சக்தி தான். அது நீண்ட காலத்துக்கு வச்சிருக்கின்ற விஷயம் இல்லை. இப்படி இரு பிரிவுகளாக நமது மனமே இருக்கிறது. RAM and ROM, read access memory, read only memory. பதிவு செய்ததை மட்டும் வேலை, அந்த பதிவு செய்யப்பட்ட பாஷைகள் அந்த லாங்குவேஜுக்கு மட்டும் கட்டுப்படும், அந்த கமாண்டுக்கு மட்டும் கட்டுப்படும் கணினி. ரீட் ஒன்லி அக்சஸ், அதாவது அந்த வேலைகள் செய்யும்போது இடப்படும் ஒரு கட்டளைகளுக்கு கீழ்ப்படும் கணினி. கட்டளைகளுக்கு கீழ்ப்படும் கணினி தான் நம் மனம். அது எந்த கட்டளைகள், எங்கிருந்து வருகிறது, எப்படி நாம் அந்த கட்டளைகளை உருவாக்குவது, அந்த கட்டளைகள், அந்த ஆர்டர்ஸ், அந்த கமாண்ட்ஸ், அந்த கமாண்டெல்லாம் எப்படி நம்ம வந்து அந்த கமாண்டிங் பவரில் கொண்டு வர்றது, அந்த ஆளும் சக்தி நம் மனதை நாமே ஆள் ஆழ்ந்து ஒரு ஆக்கிரமித்துக் கொள்ளும் ஒரு சக்தி, அந்த சக்தியின் மூலம் நம்முடைய இயக்கங்களை கட்டுப்படுத்தும் நமது வலிமை என்று பல்வேறு நீட்சிகளை கொண்டது ஒரு ரீப்ரோக்ராம் கம்ப்யூட்டர்ஸ் என்பது. இந்த reprogram your come reprogram your brain என்பதை அடுத்தடுத்த அத்தியாயங்களில் எப்படி ரீப்ரோக்ராம் செய்வது, அது யாருக்கெல்லாம் சாத்தியம், எந்த மனிதர்களுக்கு எப்படி ரீப்ரோக்ராம் பண்ணணும், இதையெல்லாம் அடுத்தடுத்த காணொலிகளில் நாம் காண்போம். என்ன இவ்வளோ நேரம் பேசி கடைசியில் ரீப்ரோக்ராம் your பிரைன்ங்கிறத கடைசியில் விஷயம் சொல்லாமல் போகிறீங்க அப்படின்னா, இல்லை, நீங்கள் எதுக்கெல்லாம் உங்களுடைய மனம் கட்டுப்பட்டிருக்கிறது, ஒரு கணினியோடு ஒப்பிட்டு உங்களுடைய மனதை சொல்லும் பொழுது இதெல்லாம் நான் முன் விளக்கமாக சொல்ல வேண்டும். அடுத்தடுத்து வரும் அத்தியாயங்களுக்கு இது ஒரு முன் விளக்கமாக இருக்கும். தொடர்ந்து ரீப்ரோக்ராம் your brain என்ற இந்த காணொலிகளை காணுங்கள். அத்தியாயங்கள் ஒவ்வொன்றில் வரவிருக்கும் அத்தியாயங்களில் மிக அடுத்தடுத்த விஷயங்களை நான் கூற காத்திருக்கிறேன். ஸோ தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.